நீரில் மூழ்கிய சிறுவர்கள் ஒருவர் பலி. மத்தியஸ்த சபையில் மோதல், ஒருவர் பலி. மூன்று பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து. ஈகிள்ஸ் வியூ பாயிண்ட் சுற்றுலா பயணிகளுக்காக திறப்பு. நெல்லை சேமிப்பதற்கு அரசாங்கத்தில் பதிவு செய்யப்பட வேண்டும். முப்பத்து மூன்று இந்திய மீனவர்கள் கடற்படையினரால் கைது. பாரியளவான சட்டவிரோத சிகரெட் தொகை சிக்கியது. வாரியபொலை ஹிந்தகொல்லை கிராமத்தில் உள்ள பாதுகாப்பற்ற கற்குவாரியில் குளிக்கச் சென்ற இரண்டு சிறுவர்களில் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை இடம்பெற்றதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த இரண்டு சிறுவர்களும் கல்குவாரியில் உள்ள நீர் நிறைந்த குழியில் குளிக்கச் சென்று நீரில் மூழ்கிய நிலையில் பின்னர் இருவரையும் பிரதேசவாசிகள் மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருந்தனர். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இரண்டு சிறுவர்களில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாகவும் மற்ற சிறுவன் மேலதிக சிகிச்சைக்காக குருநாகல் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். திககொடை பெத்தங்கவத்தை விகாரையில் நேற்று இருபத்தி ஐந்தாம் தேதி பிற்பகல் நடைபெற்ற மத்தியஸ்த சபைக்கு சென்ற இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றி இடம்பெற்ற தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவத்தில் காயமடைந்த நபர் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கராப்பிட்டிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டு அனுப்பப்பட்ட நிலையில் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்தவர் திககொடை பகுதியில் வசிக்கும் எழுபத்து மூன்று வயதுடையவர் எனவும் இந்த கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் திககொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. காலி இமதுவை அங்குலுகா சந்தியில் மூன்று பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இன்று ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஆறாம் திகதி காலை எட்டு முப்பது மணியளவில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இரண்டு தனியார் பயணிகள் பேருந்துகளும் அலுவலக ஊழியர்களை ஏற்றிச் செல்லும் பேருந்து ஒன்றுமே இவ்வாறு விபத்தில் சிக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்து ஒன்றில் பயணித்துக் கொண்டிருந்த இன்னும் ஒரு பேருந்து மோதியதுடன் அதன் பின்னால் வந்த மற்றொரு பேருந்து அதன் மீது மோதி இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் இருபத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதுடன் அவர்களில் இருபத்தி மூன்று பேர் இமதுவ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் மேலும் ஆறு பேர் கராப்பிட்டிய மருத்துவமனையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நுவரெலியாவில் உள்ள சாந்திபுர கழுகு காட்சி முனை, அதாவது ஈகிள்ஸ் வியூ பாயிண்ட், உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில் கடல் மட்டத்திலிருந்து ஆறாயிரத்து நூற்று எண்பத்தி ரெண்டு அடி உயரத்தில் அமைந்துள்ள இலங்கையின் மிக உயரமான கிராமமான சாந்திபுர கிராமத்தை சுற்றி இந்த கண்காணிப்பு தளம் கட்டப்பட்டுள்ளது. இந்த ஈகிள்ஸ் வியூ பாயிண்ட் இன்று இருபத்தி ஆறாம் திகதி வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையில் விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் உதேனி ராஜபக்சவின் பங்கேற்புடன் திறந்து வைக்கப்பட்டது. இதன் கட்டுமான பணிகள் இலங்கை விமானப்படையின் உதவியுடன் முன்னெடுக்கப்பட்டது. இதற்கான நிதி பங்களிப்பை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு நெல் கொள்வனவுக்காக ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். ஹோமாகமை பிடிப்பனை பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் பங்கேற்ற ஜனாதிபதி நெல் கொள்முதல் செய்வதற்காக ஒரு அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்ட அதிகபட்ச தொகை இதுவெனவும் குறிப்பிட்டார். நெல்லை கொள்முதல் செய்ய ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளது சமீபத்திய காலங்களில் ஒரு அரசாங்கம் ஒதுக்கிய மிகப்பெரிய தொகையாகும். நாங்கள் எங்கள் நெல் களஞ்சிய சாலைகள் அனைத்தையும் புதுப்பித்து வருகிறோம். எங்களது களஞ்சிய சாலைகள் மூன்று லட்சம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்டவை. ஆனால் அவற்றில் மூன்று லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கான நெல்லை எங்களால் கொள்வனவு செய்ய முடியாது. ஆனால் அந்த களஞ்சிய சாலைகளை தனியார் துறை அரிசி சேகரிப்பாளர்களிடம் கொடுக்க நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். அதன் பின்னர் அவர்கள் நெல்லை எடுத்து எங்கள் களஞ்சிய சாலைகளில் சேமித்து வைப்பார்கள். அரிசியின் அளவு நமக்கு தெரியும். இலங்கையில் அரிசி ஆலைகளை நடத்தும் அனைத்து நெல் சேகரிப்பாளர்கள் மற்றும் வணிகர்களையும் அரசாங்கத்தில் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொண்டு செய்தித்தாள்களில் ஒரு விளம்பரம் செய்தோம். அரசாங்கத்தில் பதிவு செய்யப்படாத எவரும் இனிமேல் நெல் இருப்புகளை சேகரிக்க முடியாது. கொஞ்சம் கூட சேகரிக்க முடியாது. நீங்கள் பதிவு செய்ததன் பின்னர் எவ்வளவு அரிசியை சேமித்து வைக்கிறீர்கள் என்பது குறித்து வாராந்த அறிக்கையை அரசுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்றார். இலங்கை கடல் எல்லைக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்ட முப்பத்து மூன்று இந்திய மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. தலைமன்னாருக்கு வடக்கே உள்ள கடல் பகுதியில் கடற்படையினர் இன்று இருபத்தி ஆறாம் தேதி காலை மேற்கொண்ட விசேட நடவடிக்கைகளின் போது குறித்த மீனவர்கள் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. அவர்கள் வந்த மூன்று படகுகளையும் கடற்படை கைப்பற்றியுள்ளது. கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் குழுவையும் அவர்களது படகுகளையும் கரைக்கு கொண்டு வந்த பின்னர் மேலதிக விசாரணைகளுக்காக கிளிநொச்சி மீன்வள ஆய்வாளரிடம் ஒப்படைக்கப்படுவார்கள் என்று கடற்படை தெரிவித்துள்ளது. பறிமுதல் செய்யப்பட்ட படகுகள் மூன்றையும் இந்திய கடற்றொழிலாளர்கள் முப்பத்து மூன்று பேரையும் இரணைதீவுக்கு அழைத்து வரப்பட்டு அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கைகளுக்காக கிளிநொச்சி மீன்வள உதவி பணிப்பாளரிடம் ஒப்படைக்கப்பட உள்ளனர். சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட சிகரெட்டுகளை இலங்கை சுங்க வருவாய் பணிக்குழுவுடன் இணைக்கப்பட்ட அதிகாரிகள் குழுவினர் கண்டுபிடித்துள்ளனர். கொழும்பு துறைமுக வளாகத்தில் அமைந்துள்ள ஒரு களஞ்சிய சாலையில் நடத்தப்பட்ட விசேட சோதனையின் போது இருபது கல்சியம் ஹைட்ராக்சைடு பீப்பாய்களில் இந்த சிகரெட் தொகை மறைத்து வைத்து இறக்குமதி செய்யப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. சுங்கத்தால் பறிமுதல் செய்யப்பட்ட சிகரெட் தொகையின் மதிப்பு முப்பத்து ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாய்களாகும். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் இலங்கை சுங்கப் பணிப்பாளர் நாயகத்தின் மேற்பார்வையின் கீழ் முன்னெடுக்கப்படுகின்றன.
ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தை அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனமாக தொடர்ந்து இயக்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். முந்தைய அரசாங்கம் ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தை விற்பனை செய்ய திட்டமிட்டிருந்ததாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சில் நடைபெற்ற கலந்துரையாடலுக்கு பிறகு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இவ்வாறு தெரிவித்தார்.